200 வருடங்களுக்கு மேல ரயில் சேவையை மக்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம். ரயில் பயணம் பொதுவாக எல்லாருக்கும் பிடித்த பயணமா இருந்தாலும் சில சமயம் தவிர்க்க முடியாத விபத்துகளையும் சந்திக்க நேரிடுது. நம்ம மறக்கவே முடியாத நம்மளுடைய வரலாற்றுல இடம் பிடித்த ரயில் விபத்துகளை பத்தி தான் பார்க்க போறோம். 1964 டிசம்பர் 23 ராமேஸ்வரம் புயல் காரணமா பாம்பன் தனுஷ்கோடி பயணி ரயில் விபத்துல 126 பேர் உயிரிழந்தாங்க. தனுஷ்கோடியே புரட்டி போட்ட புயல் 110 பயணிகளுக்கு மேல 5 ரயில் ஊழியர்களோட பாம்பன் பாலத்திலிருந்து புறப்பட்ட பாம்பன் தனுஷ்கோடி ரயில் பெரிய அலையால தாக்கப்பட்டு 6 பெட்டிகள் நீர்ல மூழ்கி கிட்டத்தட்ட 126 பயணிகளை நம்ம இழந்தோம். இந்த பேரழிவு அந்த ஊரையே அழிச்சு மக்கள் வாழ தகுதியற்ற இடமா அறிவிச்சது. 1981 ஜூன் 6 வரலாற்றுல மறக்க முடியாத ஒரு விபத்து நடந்த நாள். பீகார் மாநிலம் பாக்மதி ஆத்தோட குறுக்க கட்டப்பட்டிருக்க பாலத்தை கடக்கிறப்போ ரயில் விபத்துல 750க்கும் அதிகமானோர் உயிரிழந்தாங்க. 1995 ஆகஸ்ட் 20 உத்தரப்பிரதேச மாநிலம் பிரசோபாத் அருகே நின்றுட்டு இருந்த கலிந்தி எக்ஸ்பிரஸ் ரயில் மீது புருஷோத்தம் எக்ஸ்பிரஸ் ரயில் மோதியதுல 305 பேர் உயிரிழந்தாங்க. 1998 நவம்பர் 26 பஞ்சாபோட கண்ணா பகுதியில பிரண்டீர் கோல்டன் டெம்பிள் மெயில்ல தடம் புரண்ட 3 பெட்டிகள் மீது ஜம்மு டாவி சீல்டா எக்ஸ்பிரஸ் ரயில் மோதியதுல 212 பேர் உயிரிழந்தாங்க. 1999 ஆகஸ்ட் 2 மேற்கு வங்க மாநிலம் கைசால் ரயில் நிலையத்தில் நின்றுட்டு இருந்த அவாத்தாசாம் எக்ஸ்பிரஸ் ரயில் மீது பிரம்மபுத்திரா ரயில் மோதிய விபத்துல இராணுவம், துணை இராணுவம்னு நிறைய வீரர்கள் உட்பட 285 பேர் உயிரிழந்தாங்க. 2002 செப்டம்பர் 9 பீகார் மாநிலம் ரபிகஞ்ச் நகருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தாவே ஆற்றின் குறுக்க கட்டப்பட்டிருக்கக்கூடிய பாலத்தின் மீது போகும்போது ஹவுரா ராஜஸ்தானி எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டதுல கிட்டத்தட்ட 140க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தாங்க. 2010 மே 28 மேற்கு வங்க மாநிலம் ஜார்கிரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஞானேஸ்வரி எக்ஸ்பிரஸ் ரயில் மீது சரக்கு ரயில் மோதியதுல கிட்டத்தட்ட 148 பயணிகள் உயிரிழந்தாங்க. இந்த வரிசையில தான் இப்போ இன்னொரு ரயில் விபத்தும் பதிவாகியிருக்கு. ஜூன் மாதத்துல நடந்த ஒடிசாவுடைய பாலசூர் மாவட்டத்துல 3 ரயில்கள் விபத்துக்குள்ளான சம்பவத்துல 280க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தாங்க. 1000 பேர் காயமடைஞ்சாங்க. இது ரயில்வே துறை வரலாற்றுல சுதந்திரத்துக்கு பின்னாடி நிகழ்ந்த மிகவும் மோசமான விபத்துகள்ல ஒண்ணுன்னு புள்ளி விவரம் கூறுது. இதுக்கு முன்னாடி நிகழ்ந்த சில மோசமான விபத்துகளை பத்தியும் நம்ம இன்னைக்கு கண்ணம்மா டைரியில பார்த்தோம். ரயில் பயணம் ரொம்ப அழகா இருந்தாலும் சில நேரங்கள்ல இத மாதிரி ஆபத்துக்கள் வரதான் செய்யுது. இதே மாதிரி தான் வாழ்க்கையும். நீங்க என்ன நினைக்கிறீங்க?